ரெண்டு ஆமில் அமல் செய்ய தேடும்போது தனாசுடைய பாடத்தில் பசராவாசிகளின் பிரகாரம், பசராவாசிகளுடைய மது பிரகாரம் ரெண்டாவதுக்கு நம்ம அமல் செஞ்சு கொடுத்துட்டோம்னா முந்தினதுக்கு லமீர் ஆக்கிடணும்.
ரெண்டாவது லமீரா
முந்தினதுக்கு என்ன செய்யணும்?
லமீர் ஆக்கி
லமீராக்கி விட்டோம்.
இப்பயும் சொல்கிறாங்க, அந்த லமீர்னா வாயிலாக இருந்தால் மட்டும்தான் லமீராக்கணும். வாயிலாக இருந்தால் மட்டும்தான்
லமீராக்கணும்.
லமீராக்கணும்.
லமீராக்கணும். அது மஃபூலை தேடிச்சுன்னா மஃபூல்லாம் ஃபதுலத்து தான், அதை விட்டுறணும். மஃபூல்லாம் என்னதுதான்?
பதிலுக்கு தான் விட்டுறணும்.
ஃபதுலத்து. ஃபதுலத்தை என்ன செஞ்சிட வேண்டியதுதான், விட்டுற வேண்டியது.
விட்டுறணும்.
ஆனால் அசல்ல ஹபரா இருக்கு, கானுடைய ஹபரா இருக்கு, அபால குலூபுல அதுவும் ஹபர் தானே, ரெண்டாவது மஃபூல்.
ஆமாம்,
அப்போ சாதாரண மஃபூலாக இருந்தால் விட்டுடலாம். நான் அப்பால குலூபு அப்பால் நாக்ஸால உள்ளதாக இருந்துச்சு, ஹபரா இருந்துச்சு, அப்படிலாம் இருந்துச்சுன்னா அதை வந்து போக்க முடியாது. அதெல்லாம் உந்தத்து, அதை கடைசியில் கொண்டு வந்துடணும். அது என்ன செஞ்சிடணும்?
கடைசியில கொண்டு வந்தோம்.
கடைசியில் கொண்டு வாங்குறாங்க. விளங்குச்சா பாரு. மணல் பைத்தைனி தாலியைனி, வர இருக்கிற ரெண்டு பைத்தினுடைய கருத்து, அன்னக்க நீ இதா உகிமில்தல் அவ்வல, முந்தினதை நீ இகுமால் செய்தால், ரெண்டாவது கமல் செஞ்சு கொடுத்துட்டு முந்தினதை என்ன செஞ்சிட்ட, அமலை விட்டுட்டேன்னா, லாயிலான இஸ்மில் சாட்டலைன்னா, லம் தழுத்தி மழகு, முந்தின மஃபூலுடன் கொண்டு வர, முந்தின ஆமிலுடன் கொண்டு வராதே. பி லமீரின் கைரி மர்ஃபூஇன், பி லமீரின் கைரி மர்ஃபூ, மர்ஃபூ அல்லாத லமீரை கொண்டு வராது.
غير مرفوع.
முந்தின ஆமிலோடு லாமீரை என்ன இருக்குது, லமீரை கொண்டு வரக்கூடாது. இந்த வாயிலா இருந்தா வேணா லமீரா கொண்டு வா, மஃபூலா இருந்தா விட்டுற வேண்டியதான். தெரியுதானப்பா? அப்போ இதா உகிமில்தல் அவ்வல, முந்தினதை அமலை வீணாக்கி பசராவாசிகள் என்பார் ரெண்டாம் பேருக்கு அமல் செஞ்சு கொடுத்துட்டா, லம் தழுத்தி மஅஹு, அந்த முந்தின ஆமிலுடன் பி லமீரின் கைரி மர்ஃபூஇன், மர்ஃபூ அல்லாத லமீரை என்ன செஞ்சிடாத, கொண்டு வந்துடாது. ஒவ்வொரு மன்சூபு வல் மஜ்ரூரு, மர்ஃபூ அல்லாத என்னது மன்சூபா இருக்கும் அல்லது மஜ்ரூரா இருக்கும்.
மன்சூப் மஜ்ரூர்.
மரத்து பி செய்தின்னு வரும் இல்லை, அதெல்லாம் வந்து மஜ்ரூர் தானே, லெஃபில்ல மஜ்ரூர் தான்.
ஆமாம். ஆ
ஒவ்வொரு மன்சூபு வல் மஜ்ரூரு, அது மன்சூப் மஜ்ரூரா இருக்கும். அப்போ மர்ஃபூ அல்லாதை அந்த முந்தின ஆமிலுடன் லமீரா என்ன செய்யாத, கொண்டு வராது.
சரி, கொண்டு வராது.
பல் எல்சமுல் ஹதுஃபு, விடுவது அவசியமாகும்.
என்ன என்னதா லமீரை விட்டுறணும், மர்ஃபூ அல்லாத.
விடுவது அவசியம்.
ஆனால் இல்லா இதா கான் மஃபூலு, அந்த மஃபூலு ஹபரன் ஃபில் அசல், அசல்ல ஹபரா இருந்தாலும் இது வேற. அசல் என்னவா இருக்கே?
ஹபரா இருக்கு.
ஹபரா இருக்கு, அவ்வால குழுவா இருக்கு, அல்லது வந்து என்னவா இருக்கே?
முத்தார் அஃபால் முத்தார்.
கானவுடைய ஹபரா இருக்கு. இப்படிலாம் இருந்துச்சுன்னா இல்லா இதா கால் மஃபூலு, அந்த மஃபூல் ஹபரன் ஃபில் அசல், அசல்ல ஹபரா இருந்தாலும் இது வேற. அப்படி இருந்துச்சுன்னா இன்னஹு லா யஜூஸ், அது அதை போக்குவது கூடாது. ஹபரா இருந்தால் என்ன செய்யக்கூடாதுங்க?
அதை போக்குறது கூடாது.
போகக்கூடாது. பல் எஜிபுல் இத்தியானு பிஹி, அதை கொண்டு வருவது வாஜிபாக முஹரன், கடைசியிலே கொண்டு வருவது வாஜிபா. கடைசியில் என்ன செஞ்சிட வேண்டியதுதான்? அதை கொண்டு வந்துட வேண்டியது.
கொண்டு வருவது வாஜிப்.
ஃபக்கரை படிச்சுக்க அதாங்க சொல்றாங்க. ஒலா தஜீம அவ்வலின்,
வலா தஜி.
ஒலா தஜீம அவ்வலின், முந்தின ஆமிலுடன் நீ கொண்டு வராதே. அது உஹிமில, அமல் வீணாக்கப்பட்டிருக்கிறதே, அமல கொடுக்கப்படலையே, அதான் முந்தின இஸ்மில இருக்கிற இஸ்மில சாட்டப்படலையே.
ஆ.
இஸ்மில இருக்குல்ல, இருக்கிற இஸ்மில சாட்டினா தானே அது முஹிமல், சாட்டலைன்னா முஹுமல்.
சாட்டப்படலையே. ஆமா. முஹ்மல்.
வலா தஜீம அவ்வலின் கது உஹிமில, லாயிரான இஸ்மிலே சாட்டப்படலையே, தனாசுல லாயிரான இஸ்மிலே சாட்டப்படலையே, அத்தைய முந்தின ஆமிலுடன் கொண்டு வராதே.
லாஹிரான இஸ்மிலே சாட்டப்படலையே.
வி முதுமரின் லி கைரி ரஃபைன் ஊஹிலா, ரஃபுக்கு தகுதியாக்கப்பட்டிருக்கிறதே அந்த ஒரு லமீர் அல்லாதே நீ கொண்டு வராதே. மன்சூப் மர்ஃபூ எல்லாம் கொண்டு மஜ்ரூரையெல்லாம் கொண்டு வராது. மன்சூப் மஜ்ரூரையெல்லாம் சொல்லுவா பல் அது போவதை விடுவதை இல்சம்னி அவசியமாக்கு.
கொண்டு வராத, கொண்டு வராத.
அதை என்ன செஞ்சிட வேண்டியதான்? விட்டுற வேண்டியதான். பல் அது பகு இல்சம், மன்சூப் மஜ்ரூரையெல்லாம் விடுவதை வாஜி அவசியமாக்கிவிடும். ஈயக்குன் கைர கபரின் கபரா இல்லை என்றால், அசல்ல கபரா இல்லை என்றால் மன்சூப் மஜ்ரூரெல்லாம் விட்டுரு. வக்கீரன்ஹு, அப்படி கபரா இருந்தால், அசல்ல கபரா இருந்தால் எங்க கொண்டு வந்துரு? கடைசியில் கொண்டு வந்துரு. வக்கீரன்ஹு, அதை பிற்படுத்திடு. ஈயக்குன் உவல் கபர, அது கபரா இருந்தால் கடைசியில் கொண்டு வா. கபரா இருந்தால் என்ன செய்யணும்?
கடைசியில்
கடைசியில் இல்ல அந்த நமீரை கொண்டு வந்து. எழுதுறப்பா உதாரணம் ஒரு மாதிரி வழங்கும்.
ஆ.
வயிற்றுக்கு அர்த்தம் விளங்கிருச்சா?
ஆ.
ஒலா சரகு சரகு ஒலா தஜி மஆமிலின் அவ்வலின் கது உஹிமில அனில் அமல், அமலை விட்டும் வீணாக்கப்பட்டு விட்ட முந்தின ஆமிலுடன் நீ கொண்டு வராதே.
தஜி.
பி முதுமரின் லமீர் என்ன செய்யாத?
கொண்டு வராது.
கைரி ரஃபைன் ஊஹில, ரஃபு அல்லாததற்கு தகுதியாக்கப்பட்டிருக்கிறது, மறுப்பு அல்லாததுக்கு தகுதியாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ வாயில் அல்லாதுன்னு அர்த்தம். வாயிலா இருந்தா உம்தா கொண்டு வரணும்.
ஆமாம் சார்.
முதுமரின் கைரி ரஃபைன் ஊகில மறுப்பு அல்லாததற்கு தகுதியாக்கப்பட்டிருக்கிற மீரை என்ன செஞ்சிடாத, கொண்டு வந்துடாத. லா தஜி ஃபில் அவ்வலில் முஹ்மலி வீணாக்கப்பட்ட அமல் வீணடிக்கப்பட்ட முந்தின ஆமிலிலே நீ கொண்டு வராத முதுமரின் லமீரை கொண்டு வராதே. ஜுஇல உகுலன் ஜுஇல அஹிலன் லிகைரி ரஃபஇ ரஃபு அல்லாததற்கு தகுதியாக்கப்பட்டிருக்கின்ற லமீரை என்ன செஞ்சிடாத, கொண்டு வராத. அப்ப என்ன ரஃபு அல்லாத நாபியன் இஹ்தாஜ லி மன்சூபின் மன்சூபின் பக்கம் தேவையாவதை போல லஃபுலன் அவ் மஹல்லன் லஃபுலிலேயோ மஹல்லிலேயோ மன்சூபின் பக்கம் தேவையாவதை போல ரஃபு அல்லாததற்கு தகுதியாக்கப்பட்டிருக்கிறது அந்த லமீரை என்ன செஞ்சிடாத, கொண்டு வந்துடாது. வல் அது போகு ஐ முதுமரின் கைரி ரஃபி மர்பு அல்லாத லமீரை போக்குவதை இல்சம் நீ என்ன செஞ்சிட அவசியமாக்கிறேன். ஏன் அன்னஹு ஃபதுலத்துன் அது என்னது ஃபதுலத்து என்ற காரணத்தினால். அன்னஹு அது ஃபதுலத்து என்ற காரணத்தினால் அதை போக்குவதை அவசியமாக்கிவிடு. ஆனால் ஈயக்குன் சொல்லுவா ஃபில் அசல் அசலிலே விளங்குதப்பா. ஈயக்குன் ஃபில் அசல் அசலிலே கைர ஹபரின் என்னது? ஆமா, ஹபர் அல்லாததா இருந்தால் அதை போக்குவது என்ன செஞ்சிரு நீ அவசியமாக்கிது போய்க்கிறது. லரபுத்து லரபனி செய்துன் பத்தியலங்க. லரபுத்து லரபனி செய்துன் லரபுத்து லரபனி செய்துன் செய்துன்னு தான் முத்தனாசோபி. இதில் தான் ரெண்டுமே அமல் செய்ய தேடுது. ரெண்டாவது வாயில தேடுது ஆவே இருக்கிறத அமல் செஞ்சு கொடுத்துட்டோம். விளங்குதாப்பா? பசராசன் பிரகாரம் என்ன செஞ்சுட்டான்? ஆமாம், ரெண்டாவதுக்கு அமல் செஞ்சு கொடுத்துட்டோம். இப்போ முந்தினது லரபுத்துங்கிறது என்ன இருக்குது அதுக்கு?
போக்கப்பட்டு.
ஆமாம், அதுக்கு லமீர் கொண்டு வர லரபுத்துன்னு சொல்லக்கூடாது. விளங்குதா? லரப்து லரபணி செய்தும் லரபுத்து லரபணி செய்தும் விளங்குதா? லரபுத்து லரபணி செய்தும். அப்போ செய்த பிடிச்சி லரபணிக்கு ஃபாயில் ஆக்கிது. லரபுத்துக்கு மஃபூலு போயிடுச்சுன்னு சொல்லு. என்னப்பா? லரபுத்து லரபணி செய்துன் செய்துங்கிறது லரபணிக்கு என்ன இருக்குதுங்க? வாயில்.
எழுதுனப்பா பா இது விளங்குதா? லரப்து லரபனி செய்துங்கிறதை போல மரர்த்து மர்ரபி செய்துன். மரர்த்து சரியா?
மர்ரபி ஸைதுன்.
முரப்பி மனசு.
மரர்த்து மர்ரபி செய்துன். இப்போ மர்ரபி ஜெய்துன், ஜெயித் என்னை கடந்தான். இப்போ ஜெயிதுல தான் முத்தனாசோபி. இப்போ ஜெயிதை பிடிச்சி எதுக்கு அமல் செஞ்சு கொடுத்துட்டான்? மர்ரபிக்கு அமல் செஞ்சு கொடுத்துட்டான் மர்ரவுக்கு. இப்போ மரத்துக்கு மஃபூல் தேவைப்படுது, அது போக்கப்படுதுன்னு சொல்ல வேண்டியதான். மர்ரபி ஜெய்துன், ஜெயித் என்னை கடந்தான். மரத்து பிகி அவனை நான் கடந்தேன். அப்படிதானேங்க? அப்படிதானே வரும்?
ஆமாம்.
எப்படிப்பா வரும்?
ஆமாம்.
தரப்பு அந்த செய்தியை நான் அடித்தேன், அப்படி திரும்ப வரும். செய்தி என்னை ககிறது. விளங்குதப்பா? இப்படி போக்கி இருந்தான். ஆனால் சில சமயம் சொல்லலாங்கிறாங்க. கீழே சொல்லப்படுகிறது எஜூசு இதுமாருகு. ஏன் ரெண்டாவது அமல் செஞ்சு கொடுத்தா என்ன? முதலுக்கு ஏன் லமீர் கொண்டு வரக்கூடாதோ? விளங்குதப்பா? மறுப்புவை மட்டும்தான் லமீரை கொண்டு வரணுமோ? மற்றதெல்லாம் என்ன இழிச்ச வேணா? ஏன் கொண்டு வந்துட்டா என்ன குடி மொழி போகுதே? அதெல்லாம் கொண்டு வரலான்னு என்ன செய்யப்படுதே?
சொல்லப்படுது.
சொல்லப்படுது. முன்சூபா இருந்தா ஏன் கொண்டு வந்தா என்ன? விளங்குதான்னு கேட்டேன். தனாசு பாடத்துல தான் இதுமான கபலத்துக்கு கூடுமே, நான் கொண்டு வரலாங்கிறாங்க ஒரு கூட்டம். பாரு, கீழே சொல்லப்படுது எஜூசு இதுமா இருக்கும். விளங்குதா? எஜூசு இதுமா இருக்கும்.
இல்மாருஹு.
அது மன்சூபா இருந்தால் நம்ம லமீராக்குவது கூடும் என்றும் சொல்லப்படுது. கவிஞருடைய சொல்லை போல பாரு, ஒரு கவி கொண்டு வந்தாங்க. இதா குந்த துருவீகி யுருவீக்க சாயிபுன் ஜிகாரன் குன்பில் கைபி ஹஃபதலில் உத்தி. இதா குந்த துருவீகி யுருவீக்க சாயிப, சாயிபுல தான் முத்தனாசோபி. ஏழுதான் சாயிபுல தான் வந்து இங்க ரெண்டுமே அமல் செய்ய தேடுது.
சாஹிப்ல தான் முத்தனாசு.
துருவியும் அமல் செய்ய தேடுது, யுருவியும் அமல் செய்ய தேடுது. விளங்குதா? அப்ப என்ன அர்த்தம்? ஒரு நண்பன் பகிரங்கமாக உன்னை திருப்திப்படுத்தக்கூடியவனாக இருந்தால், ஒரு நண்பன் பகிரங்கமாக உன்னை திருப்திப்படுத்தக்கூடியவனாக இருந்தால், இதா துருதீகி நீனும் அவனை திருப்திப்படுத்தக்கூடியவனாக இருந்தால், துருதீகி சாயிபு பத்தி எழுது மஃபூல் தானே, அவனை நீ திருப்திப்படுத்தக்கூடியவனாக இருந்தால், ஜிகாரன் பகிரங்கமாக திருப்திப்படுத்தக்கூடியவனாக இருந்தால், குன்பில் கைபி மறைவிலே அகபதலில் உத்தி அன்பை ரொம்ப பேணக்கூடியவனாக ஆகிவிடு.
உன்னை ஆமாம்.
அன்பை
ரொம்ப பேணக்கூடியவனாக ஆயிடும்.
இப்போ துர்லியில என்ன செஞ்சிட்டோம், கொண்டு வந்துட்டோம். துர்லியில அது மஃபூல் தான், நசபு தான் பெற்றிருக்கான கொண்டு வந்துட்டோமே.
ஆமா.
ஏன் கொண்டு வந்தேன் என்ன இப்படி கொண்டு வாங்கங்கிறாங்க. விளங்குதுப்பா?
ஆ.
கொண்டு வரலாங்கிறாங்க. எடுத்துப்பா. எல்லாம் இறுதி சாயிபுன், சாயிபுன்னு தானே பிரச்சனை. முத்தனாசபி சாயிபை பிடிச்சி அமல் செஞ்சு கொடுத்துட்டோம், அதுக்கு வாயிலாக்கிட்டோம்.
சாயிபுன். ஆமா.
இப்போ துர்லியை தான் இஹ்மால் செஞ்சிட்டோம், அமலை வீணடிச்சிருக்கிறோம்.
இஹ்மால் செஞ்சிட்டோம்.
அதுக்கு மஃபூல் வேணுமில்ல?
ஆமா.
அது ஊன் ஏற்படுத்தி சாயிபை பற்றி மீட்டு. அப்போ ஒரு நண்பன் பகிரங்கமாக உன்னை திருப்திப்படுத்தக்கூடியவனாக இருந்தால், அவனை நீனும் திருப்திப்படுத்தக்கூடியவனாக இருந்தால், குன் ஃபில் கைபி மறைவிலே ஹபதலில் உத்தி அன்பை ரொம்ப பேணுகின்றவனா என்ன செஞ்சிரு, நீ ஆயிரு. இப்போ துருதி இன்னும் என்ன செஞ்சிட்டோம், மன்சுபு கொண்டு வந்துட்டோம். விளங்குதா? அதே நேரத்தில் அது ஹபரா இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, அசல்ல ஹபரா இருந்துச்சுன்னா கடைசியில் கொண்டு வந்துடும்.
ஆ.
அசல்ல ஹபரா இருந்தா
கடைசியில் கொண்டு வந்துடும்.
அதான் சொல்றாங்க. அகீரன்ஹு, அந்த மஃபூலை கடைசியில் கொண்டு வா. ஈயக்குனுவல் ஹபர, அது அசல்ல ஹபரா இருந்துச்சுன்னா லமீர் எங்க கொண்டு வந்துடு, கடைசியில் கொண்டு வந்துடு.
கடைசியில் கொண்டு
விளங்குதுப்பா? ஹபரா இருந்துச்சுன்னா அது பதிலத்துலாம் கிடையாது, கண்ணா கொண்டு வரணும், அதில் போகக்கூடாது. என்னவா இருந்துச்சுன்னா ஹபரா இருந்துச்சு.
ஹபரா இருந்துச்சு.
வாக்கீரனு அந்த லமீரை நீ கடைசியில கொண்டு வா. ஈயக்குனுவ அல் ஹபர, அந்த லமீர் என்னவா இருக்குமே ஆனால் ஹபரா இருக்குமே ஆனால் கடைசியில் கொண்டு வா. எப்படி? யக்குன் ஆமிலு, அந்த ஆமில் அமல் தேடுற அந்த ஆமில் மின் பாபி கான, கானுடைய பாடத்திலிருந்து இருக்கிறது லமீரு. அவ்
லன்ன.
அஃபால குலூபிலிருந்து ஆயிருப்பதை போல எழுதுனப்பா.
ஆமா.
யக்குனல் ஆமில் அந்த ஆமில் மின் பாபி கான, கானுடைய பாடத்தில் இருந்தோ லன்ன லன்னுடைய பாடத்திலிருந்தோ ஆயிருப்பதை போல. லன்னுடைய பாடத்தில் கானுடைய பாடத்தில் ஆயிருக்கு. அப்படிலாம் இருந்துச்சுன்னா கடைசியில் லமீரை கொண்டு வந்தோம். ரைட்டா? அதுதான் நஹவு குன்து கான ஜெய்துன் சதீக்கன் ஈயாகுங்கிறதை போல. ஏய் இப்போ சதீக்கன்ல தான் முத்தனாசோபி.
நான் ஆமா.
ஏய் கான ஜெய்துன் ஜெய்தன், ஜெய்தாயிரவன் சதீக்கன் நண்பனாக ஆகிட்டான். குன்து ஈயாகு, நானும் அந்த நண்பனாக ஆகிவிட்டேன். இது விளங்குதப்பா? இப்போ சதீக்கனை ரெண்டாவது கானவுக்கு கபராக்கிட்டோம். இப்போ முந்தின கானவுக்கு லமீர் ஆக்கிறே, அதை கடைசியில் கொண்டு வரணும்.
லமீராய்.
குந்து கான ஜெய்துன் சதீக்கன், ஜெய்து நண்பனாகிவிட்டான், நானும் ஈயாகு அந்த நண்பனாகவே என்ன செஞ்சிட்டேன், ஆயிட்டேன்.
ஆகிவிட்டது.
இல்லைங்க, குந்து நான் ஈயாகு அந்த நண்பனாக ஆகிவிட்டேன். சதிக்கனை பார்த்து பட்டியல் எடுத்துப்பா.
காண செய்த.
காணவுக்கு லாயிலான இஸ்மா அமல் செஞ்சு கொடுத்துருவோம் சதிக்கனை.
ஆமா.
இந்த குந்துக்கு இந்தியாவுங்கிற லமீரை கடைசியில் கொண்டு வந்து
இந்தியா.
இந்தியா.
ஈயாவு தானே,
ஆமா.
இயா.
அதுதான்ல. குந்து கான செய்துன்னு செய்து சதீக்கன் நண்பனாயிட்டான்.
இந்தியா.
வதனத்து ஜெய்தன் ஹாயிமன் ஈயாகு எழுதுன எப்படி?
ஆ. லன்னனி.
லன்னனி ஜெய்துன் ஜெய்து என்னை விளங்கினான்.
தாய்.
வதனத்து ஜெய்தன் ஜெய்தை நான் விளங்கினேன்.
தாய்.
ஹாயிமன்
இருக்கக்கூடியவரா.
நிற்கக்கூடியவனா நான் விளங்கினேன்.
இருக்கக்கூடியவனாக.
லன்னனி ஜெய்து என்னை விளங்கினான், ஈயாவு வந்து நிற்கக்கூடியவனாவே விளங்கினான். அப்படிதானங்க?
ஆமா.
ஆமா.
லன்னனி என்னை செய்து விளங்கினான், ஈயாவு நிற்கக்கூடியவனாவே என்ன செஞ்சான், விளங்கினான்.
விளங்கினான்.
இப்ப காய்மன் தானே முத்தனா சோபி ஏல
ஆமா ஆமா.
காய்மல்ல.
தாய்.
லன்து என்று ரெண்டாவது பேருக்கு அமைச்சு செஞ்சு கொடுத்துட்டோம் பஸ்ராவாசிகள் முன்னால உள்ள லன்னனிக்கு மஃபூல் வேணுமில்ல, அது கடைசியில் கொண்டு வந்துட்டோம்.
ஈயா.
அப்போ லன்னனி ஜெய்துன் ஜெய்து என்னை விளங்கினான், ஈயாவும் நிற்கக்கூடியவனாக விளங்கினான்.
ஆமா.
லனுத்து ஜெய்தன் ஜெய்தை நான் விளங்கினேன், காயிமன் நிற்கக்கூடியவன் என்று விளங்கினேன்.
ஆமா.
இப்போ காய்மனை பிடிச்சி லனுத்துக்கு என்ன செய்யணும், மஃபூல் ஆக்கிட்டோம். லன்னனிக்கு மஃபூலு ஈயா,
ஈயா.
ஆமா.
அது நிற்கக்கூடியவன் என்று.
ஆ.
இப்போ ஈயாவை பிடிச்சி லன்னனிக்கு ரெண்டாம் மஃபூல், லன்னனி ஏ வந்து முந்தின மஃபூலே,
வாங்கல.
ஆம். ஆமா.
அப்படிதானே?
ஆமா.
லமீர் பாயில் அது செய்த பார்த்து மேலுது.
ஆ.
ஆ ஆமா.
என்னை செய்து விளங்கினான் ஈயாவு நிற்கக்கூடியவன் என்று. அப்ப இங்க வந்து என்ன செஞ்சிடணும், அவ்வால குழுபா இருந்தா என்ன செஞ்சிடணும்,
பின்னாடி கொண்டு வந்து.
பின்னாடி லமீரை கொண்டு வந்துடணும். மற்றதா இருந்தா போக்கிடணும்.
தேவையில்ல.
ஆண்டோம் விளங்குதா?
ஆ.
மற்றதா இருந்தாலும் கொண்டு வரலாங்க. ஏன் அவ்வால குழு மட்டும் தான் கொண்டு வரணுமா லமீரை?
ஜாயிஸ்.
துர்லீகின்னு கொண்டு வந்தோம்ல.
ஆ மத்தியில்
ஆமா.
இப்ப சொல்றாங்க, ஏய் நம்ம அவ்வால குழுவுல போகக்கூடாதுங்கிறோம்.
இல்லை. இல்லை.
இவங்க சொல்றாங்க கீழே சொல்லப்படுது யூதபு இபாபி லன்னுடைய பாடத்திலையும் அந்த மஃபூல் என்ன செய்யப்படும், போக்கப்படுகிறது.
போக்கப்படும்.
தெரியுது அங்கே தான், ரைட்டா?
தெரியுது.
ஆமா.
அது இப்படிதான் இருக்கும்னு தெரியதானே செய்யுப்பா. லன்னனி லன்து செய்தன் காய்மன் செய்தே நிற்கக்கூடிய ஒன்று நான் விளங்கினேன். லன்னனி என்னையும் அவன் நிற்கக்கூடிய ஒன்று விளங்கினான். இதுதான் சொல்லுத, நான் செய்து நிற்கக்கூடிய ஒன்று என்று விளங்கினேன், என்னை செய்து நிற்கக்கூடியவன் என்று விளங்கினான்.
என்னை செய்து.
அந்த விளங்குதா?
ஆமா.
போய்க்கிறலாங்கிறாங்க. கீழே சொல்லப்படுது யுஹதபு பி பாபி லன்ன, லன்னுடைய பாடத்திலையும் அந்த மஃபூலை என்ன செய்யப்படும், லமீரை போக்கப்படும் சொல்லப்படுது. ஒவ்வொரு சஹீஹ், சரியான கருத்து. அது அன்னவு அது புள்ளி தலீலின், தலீல் இருப்பதின் காரணத்தினால் போக்கப்பட்டிருக்கிறது. எழுதுனப்பா?
ஆமா.
ஒவ்வொரு சஹீஹ் ஏனலி அன்னஹு அதுஃபுன் இ தலீலின், தலீலின் காரணத்தினால் அதுக்கு போக்கப்படுவதாக இருக்கும் என்ற காரணத்தினால். இதுதான் ரைட்டுங்கிறாங்க. சரிங்கப்பா?
ஆ.
ம்.